மார்க்கெட்டில் இன்டிசிப்ளினாக பண்ணுற விஷயங்கள் என்னென்னது?
அதாவது ப்ரோ, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு கடை திறந்துடுறேன், நைட்டு பத்து மணி வரைக்கும் கடையில் உட்காந்துருக்கேன், வந்தால் பிஸ்னஸ் வந்துருமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. நமக்குன்னு அதாவது அவங்க பிஸ்னஸ் ஆரம்பித்தப்போ ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி இருந்த சினாரியோ என்னென்னா, காம்படிஷன் பெருசாக இருக்காது. இப்போ காம்படிஷன் நிறைய ஆயிடுச்சு. அவங்க இன்டிசிப்ளினாக பண்ணுறதுன்னு நான் பார்க்குறது என்னென்னா, எதையுமே வந்து பிளான் பண்ணி பண்ணுறதில்ல. Nothing to do plan. போகிற போக்கில் அவங்களுக்கு என்ன தோணுதோ எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க தான் இன்றைக்கி அதிகம். நிறைய பேர் எப்படி காரணம் சொல்லுவாங்கன்னா, அவங்களோட பர்சனல் லைஃப் வேலைகள்னால, ஏதாவது ஊருக்கு போயிட்டேன், இல்லை வீட்டில் பிரச்சனை, அந்த காரணத்தினாலெல்லாம் இங்கே பிஸ்னஸில் நடக்கிற ஆக்டிவிட்டியை விட்டுருவாங்க. ஏன்னா எனக்கு ரீசெண்டாக நடந்த ஒரு கஸ்டமர், நாங்கள் ஒரு நல்ல பிளான் கொடுக்குறோம், ரீட்டைல் இப்போ எங்கள் கிளைண்ட்டாகவும் இருக்காங்க. அவங்க வெக்கேஷன் போகணும் அப்படின்றதுனால நான் பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் பிளான் கொடுத்து, டல் டைம் இப்போ நீங்கள் வந்து இதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா நிறைய கஸ்டமர் வாக்கின் கொண்டு வர முடியும்னு சொல்கிறோம். But they are not ready to do. நான் வெக்கேஷன் முடிச்சுட்டு வந்துடுறேன். அவங்க பர்சனல் வேறு, பிஸ்னஸ் வேறு. இப்போ இந்த இடத்துல கிளாரிட்டி புரியுதுங்களா?
எஸ்.
இவங்க இவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணுன்றதான் எங்களோட நோக்கமே. இப்போ இந்த டீமுக்கு வந்து ஒரு ப்ரூவனான சிஸ்டமை கொடுத்துட்டோன்னா இவர் இருக்கணும்னே அவசியம் இல்லை. The team will do.
So still ஒரு ஒரு கடையை ஆரம்பித்து ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம எப்படி வந்து ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸ் நடந்துச்சோ அதே மாடல் இப்போது நிறைய பேர் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு Right.
இன்னும் அப்படியே தான் இருக்காங்க, ஓல்டு ஸ்கூல்.
Okay, இந்த கேள்வியிலிருந்தே நம்ம இந்த கான்வர்சேஷனை கொண்டுட்டு போகலாம். ஒரு ரீட்டைல் பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஏன் தோக்குது, தோல்வி அடைகிறதுக்கான காரணங்கள் என்னென்ன?
ம் கண்டிப்பாக ப்ரோ, நிறைய இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பிக்கும் போது ஒரு நிஷ்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த அதாவது எப்படின்னா, இவங்க யாரும் பெருசாக போய் டீப் லேர்னிங் வந்து பண்ணுறதில்ல. பிஸ்னஸை பற்றி நிறைய செல்ஃப் லேர்னிங் பண்ணுற பீப்புள் தான் அதிகம். ஆரம் ஆரம்பிக்கும் போது ஒரு யூனிக்னஸில் ஆரம்பிச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு கோரில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அது ஒரு ஸ்டேஜில் வந்து ரெவென்யூ வர்றதை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்சிஃபை டைவர்சிஃபை ஆகி வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் கொண்டு போய் அந்த பிஸ்னஸை பொசிஷன் பண்ணிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, நான் வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டோராக ஸ்டார்ட் பண்ணுறேன். அது வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கான ப்ராடக்ட்ஸ் கொடுக்குற ஒரு நிறுவனம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டு ஓவர் the பீரியடில் வந்து எலைட் ப்ராடக்ட்ஸாக கொண்டு வந்து அந்த ஸ்டோரில் வந்து ஸ்டாக் ஏற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன நடக்கும்? அவங்க கஸ்டமர் ஆல்ரெடி அவங்க என்ன ஆரம்பத்தில் பொசிஷன் பண்ணாங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் வருவாங்க. இன்பிட்வீன் வந்து ப்ராடக்ட் டைவர்சிஃபை ஆகிறப்ப கஸ்டமருக்கு வந்து என்ன தேவைன்னு கவனிக்காமல் அதை பண்ணுறப்ப போய் ஸ்டாக்கில் லாக் ஆகிடுவாங்க. ஃபினான்ஷியல் இன்டிசிப்ளின், கரெக்டாக ஃபண்டை வந்து ரொட்டேட் பண்ண மாட்டாங்க. அண்ட் மெயின் விஷயம் மார்க்கெட்டிங். ரீட்டைலர்ஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங்னா செலவு.
ம்.
அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக மார்க்கெட்டிங்கை செலவு பண்ணாமையும் பண்ணலாம். அட்வர்டைஸ்மெண்ட் வேறு, மார்க்கெட்டிங் வேறு. மார்க்கெட்டிங்குள்ளே ஒரு பார்ட்டு தான் அட்வர்டைஸ்மெண்ட். இங்கே எல்லாரும் அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் பண்ணிவிட்டு நான் ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்தா கஸ்டமர் வந்துடுவாங்க. அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது ஃபுல்லாக அவங்க ஹோ ஹோப் பண்ணுறது எல்லாமே அவங்க விற்கிற ப்ராடக்டை தான். எனக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, அந்த மார்க்கெட்டில் எனக்குன்னு ஒரு நிஷ் கஸ்டமர்ஸ் இருக்காங்கன்னா அந்த கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தா தானே அவங்க அடுத்தடுத்து வருவாங்க. அவங்களோட லைஃப் டைமை நம்ம எப்படி கேப்சர் பண்ணுறதுன்னு யாரும் ஒர்க் பண்ணுறதில்ல. லைக் அ மேக்னெட், நம்ம எப்பயும் மேக்னெட்டாக இருக்கணும்.
ம்.
புல் பண்ணி வாங்குங்க வாங்குன்னு சொல்கிறனால அதை பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி தானே கஸ்டமர். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ.
ஓகே. கம்ப்ளீட் மார்க்கெட்டிங் இப்போ நீங்கள் சொன்னீங்க.
ம்
அஃப்கோர்ஸ் இந்த மார்க்கெட்டிங் அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு சின்ன பகுதி தான் விளம்பரம் அப்படிங்கிறது.
ம் ம்
ஒரு கம்ப்ளீட் மார்க்கெட்டிங் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
ப்ரோ, கம்ப்ளீட் மார்க்கெட்டிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ராப்பரான ரிசர்ச், அவங்களோட ஐடியல் கஸ்டமர் யார், அவங்க எங்கே இருக்காங்க, அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன, அவங்களுக்கு நம்ம வச்சுருக்க ப்ராடக்ட்ஸ்னால சர்வீஸ்னால எப்படி வேல்யூ ஆட் பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் கேட்டிங்கல்ல வேல்யூ அடிஷனுங்கிறது, இங்கே நான் கஸ்டமர் க்ரோத் எக்ஸ்பர்ட் தான் என்ன நான் பொசிஷனே பண்ணுறேன்.
ம்.
எப்போ ஒரு உங்ககிட்ட இருக்க கஸ்டமர் க்ரோ ஆகாங்களோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் க்ரோ ஆகிடுவீங்க. அப்போ ஒரு ஒரு ப்ராடக்ட் வாங்க வராங்க ஒரு கஸ்டமர் அப்படின்னா பெட்டராக அவங்கள நம்ம தெரிஞ்சிருக்கணும். அண்ட் then அவங்களுக்கு என்னென்ன வகையிலெல்லாம் வேல்யூ ஆட் பண்ண முடியும், அப்பார்ட் ஃப்ரம் நம்ம செல் பண்ணுற ப்ராடக்டை தாண்டி என்னெல்லாம் வந்து எஜுகேட் பண்ண முடியும், அதுக்கு ஒரு ப்ராப்பரான பிளான் இருக்கணும். இந்த எவ்ரி மந்த் நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ராப்பரான கேலண்டர் போட்டு எவ்ரி வீக் என்ன பண்ணணும், எவ்ரி மந்த் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, டே டு டேல என்னென்ன ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை ப்ரூவனாக பண்ணி அதுக்குன்னு ஒரு பட்ஜெட். உதாரணத்துக்கு இப்போ டெக்ஸ்டைல்லாம் எடுத்திங்கன்னா ஓவரால் ப்ரொஜெக்டட் டேர்ன் ஓவர்லேருந்து ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் பண்ணுவாங்க. இங்கே எப்போ நம்மளை வந்து பீப்புள்ஸ் வந்து வேல்யூடாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுக்குறப்ப தான். அதை அதை வந்து ஸ்ட்ராங்காக பண்ணுறப்ப ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். அங்கேருந்து நம்மளால் வந்து ப்ரூவனாக எடுத்துகிட்டு போக முடியும். லைக் நான் சொன்ன மாதிரி ஒரு மார்க்கெட் ரிசர்ச், யார் அவங்களோட கஸ்டமர், அவங்களுக்கு என்ன லைஃப் ஸ்டைலில் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ப்ராடக்ட்ஸ் மூலமாக எப்படி வேல்யூ ஆட் பண்ண முடியும், இந்த ஆஸ்பெக்டில் அவங்க அப்ரோச் பண்ணாங்கனாலே that's work. நான் அதை ரொம்ப நான் காம்ப்ளிகேட் பண்ண விரும்பல.
ரைட்.
டெக்னிக்கலாக பேசினா நிறைய பேசலாம்.
ம்.
இந்த மூணு விஷயம்.